சப்ப மூஞ்சி ஹீரோவா? விமர்சனத்தை தவிடுபொடியாக்கிய KPY Bala ஹீரோவாக நடிக்கும் படத்தின் டைட்டில். ஆதிமூலம் கிரியேஷன்ஸ் முதல் தயாரிப்பில் KPY Bala கதாநாயகனாக அறிமுகமாகும் திரைப்படத்தின் பெயரை பாலாவின் பிறந்த நாளன்று படக்குழு வீடியோ மூலம் வெளியிட்டுள்ளது. இயக்குனர் ஷெஃப்ரின் இயக்கத்தில் உருவாகி வரும் இந்த படத்தில் பாலா, பாலாஜி சக்திவேல், அர்ச்சனா, நமிதா கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் நடித்து வருகின்றனர். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு காமெடி நிகழ்ச்சியின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர் பாலா. அதன் பின் குக்வித் கோமாளி நிகழ்ச்சியிலும் வெட்டுக்கிளி என்று சொல்லும் போது சிரிக்காதவர்களே இருக்க முடியாது. ஆரம்பத்தில் சின்ன சின்ன காமெடியில் வந்து கலக்கிய பாலாவிற்கு குக்வித் கோமாளி நிகழ்ச்சி திருப்பு முனையாக அமைந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு பின் விஜய் சேதுபதியின் புலிக்குட்டி பாண்டி, விமர்சகரான ப்ளூ சட்டை மாறனின் ஆன்டி இந்தியன், நாய்சேகர் போன்ற படங்களில் நடித்திருக்கிறார். திரைப்படங்களில் இவரால் பெரிதாக பிரகாசிக்க முடியாத போதும் பலருக்கு இவர் செய்த உதவி இவரை வானளவிற்கு உயர்த்திவிட்டது என்று சொல்லலாம். பெரிய நடிகர்களே உதவி செய்ய தயங்கும் போது சொற்ப சம்பளம் வாங்கும் இவர் உதவி என்று கேட்டுவிட்டால் அவர்களுக்கு தேடிச் சென்று உதவி செய்து வருகிறார். கடந்த ஆண்டு இவர் கழிப்பறையின்றி தவித்த மாணவர்களுக்காக 15 லட்சம் ரூபாய் செலவில் நடிகர் ராகவா லாரன்சுடன் இணைந்து கழிப்பறை கட்டி கொடுத்தார். தற்பொழுது இருவரும் சேர்ந்து பல உதவிகளை செய்து வருகின்றனர். இந்த நிலையில் KPY பாலாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவர் ஹீரோவாக நடிக்கும் படத்தின் டைட்டில் வீடியோவை படக்குழு வெளியிட்டுள்ளது. படத்திற்கு காந்தி கண்ணாடி என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. அதில் தீ பந்தத்துடன் பாலா நிற்கும் நரம்பு மாதிரி இருப்பன் எல்லாம் ஹீரோவா, சப்ப மூஞ்சி ஹீரோவிற்கு எல்லாம் ஒரு தகுதி வேண்டாமா என பலர் பேச, மாசாக என்ட்ரி கொடுத்த பாலா என் முதுகுக்கு பின்னாடி பேசுவதை பற்றி எனக்கு கவலை இல்லை என ஹீரோவாக என்ட்ரியாக இருக்கிறார். ஆதிமூலம் கிரியேஷன்ஸ் நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தை ரணம் அறம் தவறேல் படத்தை இயக்கிய ஷெரீப் இயக்க உள்ளார். உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு உருவாகி வரும் இந்த படம் ஒரு ஃபீல் குட் படமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த படத்தின் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடந்து வரும் நிலையில் படம் விரைவில் திரைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.